ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 15.01.2024 சோபக்கிருது வருடம் தை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. காலை 10:01 பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் சதயம். பிற்பகல் 1:05 பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம், ஆயில்யம். தைப்பொங்கல் திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 6, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதியும் வாகன ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால விரும்பிய வாகனம் அல்லது ஆசைப்பட்ட வாகனம் அல்லது அதற்கு மேலான அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய பெருமையான வாகனம் வாங்கக்கூடிய, 10 பேர் பார்த்து 10 பேருக்கு முன்னாடி பந்தாவாக இருக்கக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சுவாமி ரத்தனேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தன்னுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறத விட பொதுநல வாழ்க்கையில் அக்கறை இருக்கக்கூடிய, தான தர்மம் செய்யக்கூடிய, அந்த தான தர்மங்களுக்கு உண்டான தனம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல் வாழ்க்கையில் முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பிள்ளையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கான பெருமை, உங்களுக்கான உன்னதம், சிறப்புகள் அல்லது மகத்துவம் இதுவெல்லாம் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நமக்கு தெரியாத நிலையிலும் கட்டுக்கோப்பாக வாழ்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி காளீஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசி அதிபதி சந்திர பகவானும் குரு பகவானும் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால எவ்வளவு பிராபலங்கள் இருந்தாலும் அந்த பிராபலங்களிலிருந்து விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிந்த மனதுக்கு துயரம் கூட சிகரம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பேச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். செவ்வாய் பகவானும் ராசி அதிபதி சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாணவர்களுக்கு அக்கறை அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வெகுமானம் அல்லது வெற்றிகள் கிடைக்கும். ஒரு சில பேர் கல்விக்காக அப்படிங்கிறத விட விளையாட்டுக்காகவே வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆண்களுக்கான பொறுப்புகளுக்கு சிறப்பு சேர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி புஷ்பவனேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பாக்கியமான நண்பர்களை அல்லது பாக்கியமான மனிதர்களை அல்லது பிரபல்யமான ஒரு VVVIP போன்றவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் காரணமாக உங்களுக்கும் ஓரளவு யோகமான பிரபல்யமான வாய்ப்புகள் உதயமாகக்கூடிய அமைப்பு, இதுவெல்லாம் சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்களுக்கான சிறப்புகளை சிதற விடாமல் இருப்பது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்பு விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாகவே வீண் வம்பு வழக்குகளை எதிர்கொள்வது அப்படிங்கிறத விட தவிர்த்துக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். சொந்த பந்தங்களில் தேவையில்லாத பேச்சுக்கள் குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகிழ்ச்சி அதிகமானால் முக மலர்ச்சி அதிகமாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி திருமேனிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் வெளிப்படக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே சிந்திச்சு செயல்பட்டால் ஒரு காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த யதார்த்தம். ஆனால் சிந்திக்காமல் செயல்பட்ட காரியத்தில் கூட வெற்றிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீதி வரை மனைவி என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி புட்லூர் அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு தன்மானம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது எந்த ஒரு சூழலிலும் அடுத்தவங்க கிட்ட கையேந்தாம நாம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தகுதியோடு வளம் வரணுங்கிற எண்ணமும் அதற்கான முயற்சியும் அதற்கான அமைப்பும் அதற்கான வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காடுவரை பிள்ளை என்பதை நினைவில் கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நல்ல தங்கால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய விறுவிறுப்பான செயல்பாடுகள் மூலமாக, விவேகமான செயல்பாடுகள் மூலமாக விருப்பப்பட்ட திருப்பங்களை சந்திக்கக்கூடிய திருப்தியான சூழல்கள் அமையக்கூடிய, திருமணம் அப்படிங்கிறது உறுதியாகுது அப்படிங்கிறத விட மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்குவம் உள்ளவருக்குத்தான் தத்துவம் வரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நவ திருப்பதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண யோகம் களை கட்டக்கூடிய நல்ல நாள். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா தன்னுடைய தகுதிக்கு பல மடங்கு சிறந்த இடத்துல, கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பிடிச்சாலும் பிடிச்சாங்க புளியங்கொம்பா பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல இடத்துல, தகுதிக்கு மிகுந்த இடத்துல உங்களுக்கு உகந்த வரன் அல்லது பெண் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்நோக்கமே இல்லாத உயர்ந்த நோக்கத்தை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அலமேலு மங்கையை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய உங்களுடைய கண்ணியமான செயல்பாடுகளுக்கு புண்ணியம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய சூழல் மிகுதியாகும். ஜீவனஸ்தானத்தில் புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆண்டியோட வாழ்க்கையிலும் இன்பம் வரும், அரசனோட வாழ்க்கையிலும் துன்பம் வரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அன்னை மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.